என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் ஒரு வீடியோ போட்டேன், my V three video போட்டிருக்கேன். பார்க்காத நண்பர்கள் உடனே பிரிவியை போய் பாருங்க. அதுல ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டாரு பாருங்க. அவர் யாருன்னு தெரியாதுங்க. நம்ம யூடியூப் சேனல் வரலாற்றுல என்ன ஆட வச்ச ஒரு நபர்னு தான் சொல்ல முடியும். இது வரைக்கும் யூடியூப் வரலாற்றுல இப்படி ஒரு செய்தியை நம்ம வந்து பார்த்திருக்க முடியாது. நம்ம சேனல்ல, யூடியூப் சேனல்ல, நம்ம சேனல் தமிழ் சொந்தங்களுடைய சேனல்ல இப்படி ஒரு கேள்வி கேட்டிருப்பாரா? இது வந்து குறிப்பா my V three ads பார்த்து வாழ்க்கையில செம்மையா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைச்ச மக்களுக்கு இப்ப நாம போட்டு போயிட்ட இந்த நம்ம சக்தி ஆனந்தனுடைய நிறுவனம் மீண்டும் வருமா? அது மட்டும் இல்லாம எவ்வளவு மக்களுக்கு பணம் கிடைக்க போகுது அப்படிங்கக்கூடிய பல விஷயங்களை வந்து ஒரே கேள்வியில கேட்டிருக்காரு. மறக்காம இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம டிடி சேனலுடைய கமெண்ட்ஸ் போய் பாருங்க. இந்த வீடியோல வந்து முக்கியமான செய்திகளை நான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு நான் வீடியோ போட்டேன். ஆறரைக்கெல்லாம் ஒரு செய்தியை ஒண்ணு பார்த்தேங்க. அருண் பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரு சார் நீங்க தான் வந்து அருண் பிரகாஷ் சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. உங்க அட்ரஸ் எனக்கு கொடுங்க, தயவு செய்து கொடுங்க. உங்க நம்பர் வேணா முடிஞ்சா எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன். சோ அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. சார் நீங்க சொன்ன மாதிரி நான் உங்க வீடியோ வந்து லைக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து உங்க வீடியோ நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதாவது நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க ஒரு வீடியோ ஒண்ணு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மோசடி நிறுவனத்தில இருந்து இஓடபிள்யூ அதிகாரிகள் எவ்வளவு கோடி ரூபாய் மக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடணும். புரிஞ்சிச்சா அப்ப உங்களுக்கு? யூரோப் எங்க இருக்குன்னு கேளுங்க, நிலவுல யார் இறங்குனான்னு கேளுங்க, இந்திய பிரைம் மினிஸ்டர் எங்கன்னு கேளுங்க, இப்ப போப் பிரான்சிஸ் இறந்து போயிருக்கிறாரு, எந்த ஸ்டேட்னு கேளுங்க, அவர் எப்ப அடக்கம் பண்றாருன்னு கேளுங்க. எல்லாம் ஈஸி. இவர் கேட்ட கேள்வி என்னால ஒன்னால பதில சொல்ல முடியாது. சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. உங்க கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா நீங்க கேளுங்க. அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுங்களா? ஒரு அஞ்சரைக்கெல்லாம் அந்த கேள்வியை போட்டாரு. எனக்கு ரெண்டு நாள் ஆச்சு அதை சிந்திச்சு பதில் சொல்றதுக்கு. கேட்டாரு, நீங்க சொன்ன மாதிரி லைக் பண்றேன், உங்க வீடியோவை தொடர்ந்து நான் பாத்துக்கிட்டு ரெகுலரா பாத்துக்கிட்டு இருக்கேன், நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்றேன். நீங்க எனக்காக ஒரு வீடியோ போடணும். மோசடி நிறுவனத்தில இருந்து இஓடபிள்யூ அதிகாரிகள் எத்தனை கோடியை மக்களுக்கு வாங்கி கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட ஒரு வீடியோ போடுங்க. ஆடி போச்சு இல்ல, ரெண்டு மா ரெண்டு நாள் ஆச்சு எனக்கு இந்த ஆட்டம் நிக்கிறதுக்கு. எப்படியாவது தமிழக மக்களுக்கு நான் வந்து சொல்லணும், அருண் பிரகாஷுக்கு வந்து இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம் பண்ணணும். அருண் பிரகாஷ் கேட்ட கேள்வியை தமிழக சொந்தங்கள்ல my V three ads பார்த்து ஆஹ் இப்ப பிரமிச்சு போய் பணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு தல்லா, அதாவது கலக்கத்துல இருக்கக்கூடிய பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கும் இந்த ஒரு பதிலை நான் சொல்லிடுறேன். இப்போ பிஎஸ்சிஎல் இருக்கட்டும், என்ன சொல்ல ஆருத்ரா கோல்டு ட்ரேடிங் கம்பெனியா இருக்கட்டும், ஐஎஃப்எஸ் இன்டர்நேஷனல் ஃபைனான்ஸ் சர்வீஸா இருக்கட்டும், எல்பின் எல்காம் கம்பெனியா இருக்கட்டும், ராஹத் பஸ் சர்வீஸா இருக்கட்டும், அது மாதிரி my V three ads நிறுவனமா இருக்கட்டும், நிறைய நிறுவனங்கள் இது வரைக்கும் பணத்தை கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அதாவது பிஎஸ்சிஎல் வந்து காலாவதி ஆயிடுச்சு. பிஎஸ்சிஎல்க்கு யாருக்குமே பணம் கிடைக்கல. கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினோரு வருஷம் ஆச்சுங்க, யாருக்குமே பணம் கிடைக்கல. எனக்கு வந்து பணம் கிடைக்கல, இது வரைக்கும் கிடைக்கல. ஐஎஃப்எஸ்ல பணம் கிடைக்கல, ஆருத்ராவுல பணம் கிடைக்கல. ஆருத்ரா லாஸ் ஆகி போய் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கொரோனாவுடைய காலகட்டத்தில் அவங்க லாக் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு அவருடைய எம்டி. அதே மாதிரி இன்டர்நேஷனல் ஃபைனான்ஸ் சர்வீஸ்ல அவரும் எஸ்கேப் ஆகி யூஎஸ் போயிட்டார், அமெரிக்கா போயிட்டாரு. இப்ப நம்ம எம்டி சக்தி ஆனந்தன் மட்டும்தான் வந்து கோயம்புத்தூர்ல போய் இருந்துகிட்டு மக்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், கம்பெனி கண்டிப்பா திறக்கும் அப்படின்னு இந்த வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. யாருக்குமே யூஓடபிள்யூ அதிகாரிகள் வந்து கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. வந்து பத்து வருஷமா கேஸ் நடந்துகிட்டு இருக்குது. சோ பணம் கிடைச்சிருச்சானா பணம் இது வரைக்கும் கிடைக்கல. கிடைக்குமா கிடைக்காதன்னாக்கா நீதி தேவதை கண் திறந்தா கண்டிப்பா கிடைக்கும். கடவுளுடைய கண் திறந்தா நமக்கு கிடைக்கும். நம்பிக்கை ஒண்ணுதான் வாழ்க்கை. நாளைக்கு பொழுது விடியுங்கிறது நமக்கு நம்பிக்கை. நம்ம கடவுளை எல்லாம் கேட்கிறோம், கல்வியை கொடு, ஞானத்தை கொடு, நமக்கு அறிவை கொடு, பணத்தை கொடுன்னு கேட்கிறோம். அவர் கொடுப்பாருங்கிற நம்பிக்கை. சோ வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னா. அருண் பிரகாஷ் யாருன்னு எனக்கு தெரியாது சார். அருண் பிரகாஷ் சார், நீங்க என்னுடைய வீடியோல வந்து பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ்ல உங்க நம்பரை, போன் நம்பரை எனக்கு தயவு செய்து நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். கண்டிப்பா நான் உங்களுக்கு நான் கால் பண்ணி பேசுவேன் அப்படிங்கிறதையும் நான் நான் தெரியப்படுத்துறேன். சோ உங்களுடைய கால்ஸ் நான் தெரியப்படுத்தி மக்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இன்ட்ரோவா நம்ம வந்து பேசுறத அவங்களுக்கு போட்டு காட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு ஒரு ஆசை இருக்குது. சோ அருண் பிரகாஷ் மாதிரி யார் யா நீ, யா இவர் எங்க இருந்து பேசுறாரு, யாருக்கு கேட்டாரு? அவருக்கு கேட்கலங்க நண்பர்களே, ஒண்ணு தெரிஞ்சுங்க, அவருக்கு கேட்கல. பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கும் கேட்டிருக்கிறாரு. அறுபது லட்சம் குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய my V three ads நிறுவனம் வெளியில வருமா அப்படின்னு சொன்னா எல்லா மேற்கொள் மேல சொன்ன பாருங்க, அந்த ஆருத்ரா, எல்பின், ஐஎஃப்எஸ் அதோட நிறுவனங்கள் எல்லாத்துலயும் எம்டி, கோ டைரக்டர் எல்லாமே எஸ்கேப் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு கோர்ட் நோட்டீஸ் கொடுத்து இப்ப வந்து தேடக்கூடிய குற்றவாளி பட்டியல்ல கொண்டு வந்திருக்காங்க. இப்ப விஜய் விஜய் மல்லை மல்லையா, மிதுன் சக்சி அவங்க எல்லாம் வந்து இந்தியாவுக்கு கொண்டுட்டு வர போறதா இன்டர்போல் போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம எம்டியை பொறுத்த சக்தி ஆனந்தனை பொறுத்த வரைக்கும் தேடப்படும் குற்றவாளியில இல்ல. அன்னாடம் கையெழுத்து போட்டு இருக்காரு, மாசம் ரெண்டு கையெழுத்து போட்டுக்கிட்டு அவர் ஜம்முண்டு கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு. அவருக்கு பேச்சு உரிமையில எந்த சுதந்திரமும் இப்ப கொடுக்கல. சோ வெயிட் பண்ணலாம், நல்ல செய்தி வரும் கூடிய நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுனால டிடி சேனல் சொந்தங்களே, மைவி த்ரீ குடும்ப உறுப்பினர்களே, உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல செய்தி கண்டிப்பா கிடைக்கும், நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்க மனசுல என்னெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியோட நீங்க வீடியோ போடும்போது நீங்க கமெண்ட்ஸ் பண்றீங்களா, அந்த எனர்ஜி எனக்கும் இருக்குது அப்படிங்கக்கூடிய நல்ல நம்பிக்கையில இந்த வீடியோ முடிக்கிறேன். அருண் பிரகாஷ்க்காக இந்த பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.